நம்மளுக்கு என்ன பார்க்க போறோம்னா, அஜித் குமார் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து அவருடைய நடிப்பில் வெளியேறந்த விசுவாசம் திரைப்படத்தை வந்து பின்னுக்கு தள்ளி இந்த திரைப்படம் வந்து அதிக வசூலை வந்து பெற்றிருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். ஒரு பக்கம் வந்து முன்னதாக வந்து விசுவாசம் திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 கோடி பட்ஜெட்டில் வந்து விசுவாசம் திரைப்படத்தில் வந்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் வந்து நயன்தாரா மற்றும் அஜித்குமார் அவர்கள் வந்து நடிச்சிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து 100 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 200 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சுன்னு சொல்லிட்டு படக்குழு வந்து அறிவிப்பில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 250 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து தற்போதைக்கு 230 கோடி ரூபாயை வந்து கடந்து சாதனை படைத்து கொண்டு வருதுங்க. கண்டிப்பாக வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான்லலாம் சேர்க்கும்போது கண்டிப்பாக வந்து 300 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரிகிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க படக்குழுவினர் அவர்கள் வந்து. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய பிரம்மாண்ட படைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து அனைத்து திரையரங்கிலும் வெளியாகினது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ஆதிக் ரவிச்சந்திரனோட படைப்பில் முன்னதாக வந்து எஸ்.ஜே. சூர்யா மற்றும் விஷாலோட நடிப்பில் வந்து மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்ச ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு அஜித்குமாரோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து மீண்டும் ஒரு பிளாக் பஸ்டர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட கூட்டணியில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து அஜித்குமார், திரிஷா கிருஷ்ணன், அர்ஜுன் தாஸ் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இவங்க கூட வந்து சுனில், கார்த்திகேய தேவ், பிரியா பிரகாஷ் வாரியர், பிரபு, பிரசன்னா, டின்னு ஆனந்த், ரகுராம், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி இவங்களுடைய சின்ன சின்ன கான்செப்ட் உங்களுக்கு வழங்கப்பட்டாலுமே வந்து பர்ஃபெக்டான கான்செப்டில் வழங்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படத்துடைய முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோடைய இசையமைப்பு தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். ஜிவி பிரகாஷோடைய இசையமைப்பு வந்து அவரோட இசையமைப்பு வந்து பழைய சாங்கில் வந்து அவர் வந்து டெவலப் பண்ணி போட்டிருந்தாலுமே வந்து மேட்சிங்காக போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய மியூசிக்குமே வந்து நல்ல ரீதியில் வந்து சூட்டபுளாக இருந்துச்சுங்களா. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க 7 கோடி ரூபாய்க்கு நீங்கள் மியூசிக் டைரக்டர் போட்டு எங்கே கை தட்டுறாங்க, எங்கே சாங்கை போட்டால் தான் கை தட்டுறாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி உள்ள பழைய சாங் யூஸ் பண்ண பாடலாசிரியர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது இல்லைங்க, உண்மையாகவே வந்து ஜிவி பிரகாஷ் வந்து அருமையாக இந்த திரைப்படத்தில் வந்து மியூசிக் வந்து போட்டிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 19 நிமிடமே வந்து ஃப்ரீஸ் ஆகி பார்க்குற மாதிரி போட்ட படம் தாங்க குட் பேட் அக்லி திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு வந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா 230 கோடி ரூபாயை வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித்குமார் வந்து கார் ரேஸில் பிஸியாக இருக்கிறனால வந்து அடுத்த திரைப்படத்துக்கான அப்டேட் எதுவுமே கொடுக்கலங்க. அவருடைய 64வது திரைப்படம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட கூட்டணியில் தாங்க உருவாக போகிறது கன்ஃபார்ம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கடைசியில் வந்து அவர் ஒரு காரில் வருவார். அந்த காரில் வந்து AK-64 2026 அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து அது ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இயக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட அப்டேட் ஏதாவது வேணும்னா உங்களுக்கு மே 1, அதாவது தொழிலாளர் தினம் கிடையாதுங்க, அஜித்தோடைய பிறந்தநாள் அண்டை வந்து படக்குழு வந்து வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையாக இல்லையான்னு நம்ம மே 1ஆம் தேதி பார்த்தா மட்டும்தாங்க தெரியும் அடுத்த திரைப்படம் ஆதிக் ரவிச்சந்திரனோட கூட்டணியில் வந்து இணைய போகுதா இல்லையான்னு. கன்ஃபார்மாக வந்து இணையிறது வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க அந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு. தற்போதைக்கு வந்து கார் ரேஸில் வந்து இந்த ஆண்டு ஃபுல்லாகவே வந்து அவர் பிஸியாக தாங்க இருப்பார். 2026ஆம் ஆண்டில் வந்து ஷூட்டிங் நடைபெற்று அடுத்ததான் அந்த திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஜிபியு பார்த்தவங்களுக்கு வந்து, அதாவது காட் பிளஸ் you மாமே கிடையாதுங்க, குட் பேட் அக்லி திரைப்படம் பார்த்தவங்களுக்கு வந்து யாரெல்லாம் பிடிச்சிருந்தா அவங்க கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க.